ஆனால் இப்போது இந்த மண் மீதும் இந்த மக்கள் மீதும் அவங்க எந்த குடிகளாக இருந்தாலும் சரி, அதாவது எந்த சாதிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு அநீதி ஏற்கப்படுது, மனித உரிமை அநீதி ஏற்படும், மனித உரிமை அழிக்கப்படும் பொழுது அந்த காலத்தில் நீங்கள் நிற்கிறீங்க. உதாரணத்திற்கு தென்காசியில் தேவர் கல்லூரி மீட்பு பிரச்சனையில் அப்போ நான் கூட இருந்தேன். நம்ம போனோம், ஒரு தேதி அறிவித்தோம். அதே போல் 1000 பேர்த்தோடு நம்ம அந்த கல்லூரியை மீட்டு கொடுத்தோம். அது தேவர் கல்லூரி மீட்பு பிரச்சனை. அப்புறம் தென்காசியில் அருந்ததிற்கான பட்டா வாங்குற பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். நீங்கள் அந்த மாதிரி எல்லா மக்களுக்குமானது மண்ணுக்குமான அரசியலை தான் முன்னெடுக்கிறீங்க, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க, அதில் வெற்றியும் பெறுறோம். ஆனால் ஜெய்பீம் படத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சாதி சாயம் பூசப்பட்டது. அப்போ உங்கள் மனநிலை என்னவா இருந்தது?
சரியான வார்த்தை கொண்டு சொல்லணும்னா துடி துடிச்சு தான் போனேன். ஏன்னா எல்லாருக்கும் நிற்கிற நாம ஒரு தமிழர் குடியில இருக்கிற பெருங்குடியாக இருக்கிற இந்த சமூகத்தை திட்டமிட்டு தவறே செய்யாத நிலையில ஒரு கொடூரமான ஒருத்தன் அவன் தமிழர் குடியில இருக்கிற வேற ஒரு குடி, அவனுக்கு காடுவெட்டி குருன்னு பேர் வச்சு அவன் பின்னாடி அக்னி அவர்கள் மதிக்கிற கொண்டாடுகிற அல்லது வணங்குகிற ஒரு அக்னி கலசத்தை மாட்டி அதை ரொம்ப இழிவுபடுத்தின நிலையில ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவன் படைப்பு செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆய்வு செய்யும்போது அந்த இயக்குனர் தமிழர் இல்லை. எல்லாத்துக்கும் மேல இந்த மண்ணில் இருக்கிற அருகருகில வாழ்கிற ரெண்டு சமூகத்தை, பெரும் சமூகத்தை மறுபடியும் கருத்து மோதல் உருவாக்கி கலவரமாக்கி அவர்களுக்குள்ள பகையை நீட்டிக்கிற வேலை இருக்குல்ல, இது ஒரு அயோக்கியத்தனமானதுன்னு எனக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப நான் பிறந்த சமூகம்ங்கிறதுக்காக மட்டும் இல்லை, தவறு இப்படி ஒரு தகிப்ப இப்படி ஒரு வன்மத்தை ஏன் வந்து ரெண்டு குடிகளுக்குள்ள உண்டாக்கணும்னு கேள்வி கேட்டபோது நான் சாதி வரியனாக சித்தரிக்கப்பட்டது. அது அதுவும் அந்த இயக்குனர் வந்து எனக்கு சவால் விட்டு வீரப்பனை படைச்சது அந்த ஆளு தானே, வேணும்னா அவன் தாதா தானே காடுவெட்டி குரு, ஏன்னா எடுத்து அவனை வந்து நல்லவனா காட்டுட்டுமே அப்படின்னு எனக்கு சவால் விட்ட போது நல்லவனா இருக்கிறவனையே நல்லவனா காட்டுறதுங்கிறது எனக்கு என்ன பெரிய பிரச்சனை?
கண்டிப்பா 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 கண்டிப்பாண்ணே.
ஒரு மாவீரனாக இந்த மண்ணுக்கு நின்ன ஒருவருடைய வரலாறு எடுத்து அவர்கள் தலைவர் குடிக்கிறதுக்கு மட்டுமில்ல, இந்த சமூகத்துல பதட்டத்தை தவிர்த்து பகையை நீக்கி அதிகாரமற்று நிற்கிற இந்த கூட்டங்கள், இந்த தமிழர் குடிகள் இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து வாழணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
நாளைக்கும் ஒரு இந்த மண்ணுக்கான இனத்துக்கான ஒரு தீங்கு வந்தா அத்துமீறி அதிகார வர்க்கமாக இருந்தாலும் இந்த மண்ணுக்கும் இனத்துக்குமான எதிரான கூட்டம் உள்ள வந்தாலும் அவர்களை எதிர்த்து இவர்கள் மீண்டும் ஒரு யுத்தம் செய்யணுங்கிறதுக்காகவும் தான் இந்த படையாண்ட மாவீரா படைப்பை நான் செஞ்சேன்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே.